பிப்ரவரி இருபத்தொன்று இன்று சாதாரண நாள் இல்லை. சனி பெயர்ச்சி அதிரடி. சில ராசிக்கு வாழ்க்கையை மாற்றும் தருணம். யாருக்கு திடீர் பணவரவு? யாருக்கு வேலை உயர்வு? யாருக்கு கடன் முடிவு? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். கடைசியில் சொல்வது தான் உண்மையான அதிசயம். கிரக நிலை பிப்ரவரி இருபத்தொன்று சனி பகவான் மிக அதிகம். குரு ஆதரவு சில ராசிக்கு. ராகு சின்ன சோதனை. சந்திரன் மனநிலை மாற்றம் தரும். இன்று கர்மா நாள். நீண்ட நாள் உழைப்புக்கு பலன் வரும் நாள். மேஷம், சனி பயிற்சி உங்களுக்கு பொறுப்பை அதிகரிக்கும். ஆனால் இந்த பொறுப்பு தான் உங்களுக்கு வெற்றியை தரும். பண வரவு மெதுவாக இருந்தாலும் உறுதியான வளர்ச்சி. புதிய வேலை வாய்ப்பு வரும். ரிஷபம், இன்று உங்களுக்கு நிதி அதிர்ஷ்டம். பழைய பாக்கி பணம் கைக்கு வரும். சனி பார்வை இருந்தாலும் குரு காப்பாற்றுவார். வீடு வாங்கும் யோசனை ஆரம்பிக்கலாம். மிதுனம், வெளிநாடு தொடர்பு, ஆன்லைன் வருமானம் உயர்வும். சனி உழைப்பை சோதிப்பார், ஆனால் கடைசியில் வெற்றி தருவார். கடகம், குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவடையும். திருமண யோகம் பலம். சனி உங்கள் மன வலிமையை சோதிப்பார். அதை தாண்டினால் பெரிய உயர்வு. சிம்மம், வேலை உயர்வு சத்தியம். மேலதிகாரி பாராட்டு. திடீர் லாப யோகம். கன்னி, கடன் பிரச்சனை தீர வழி கிடைக்கும். சனி உங்களுக்கு நிலத்தன்மை தருகிறார். ஆரோக்கியம் கவனிக்கவும். துலாம், இன்று சமூக மரியாதை அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தம் கைகூடும். காதல் உறவு உறுதிப்படும். விருச்சகம், திடீர் பணவரவு. ஆனால் சண்டை தவிர்க்க வேண்டும். சனி உங்கள் பேச்சை சோதிப்பார். தனுஷ், குரு ஆதரவு அதிகம். வெளிநாடு வாய்ப்பு, பயண யோகம். மகரம், சனி உங்கள் ராசி அதிபதி. இன்று மர்ம பலன் நாள். கடின உழைப்புக்கு நேரடி பலன். கும்பம், சனி மாற்றம் வாழ்க்கையில் திருப்பம் தரும். புதிய தொழிலில் தொடங்க நல்ல நாள். மீனம், ஆன்மீக பலன், மன அமைதி. குரு பார்வை காரணமாக பணவரவு உயரும். சனி பயிற்சி அதிசயம். பிப்ரவரி இருபத்தொன்று முதல் சனி சில ராசிக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு வருட கர்ம பலன் தொடக்கம். மேசம் முயற்சி பலன். ரிஷபம் பண வரவு. மகரம் உயர்வு. கும்பம் வாழ்க்கை மாற்றம். சனி சோதிப்பார், ஆனால் விட்டுவிட மாட்டார். உழைப்பை விட்டுவிடுவதற்கு மற்றும் தாம. நண்பர்களே, சனி எப்போதும் தண்டிக்க வரமாட்டார், அவர் கற்றுக் கொடுக்க தான் வருவார். இன்று நீங்கள் சந்திக்கும் சோதனை நாளை உங்கள் வெற்றிக்கான அடித்தளம். பிப்ரவரி இருபத்தொன்று உங்கள் வாழ்க்கையில் திருப்புமுனை ஆகட்டும். இந்த வீடியோ கடைசி வரை பார்த்தவர்கள் ஒரு புதிய ஆரம்பத்துக்கு தயார் ஆகுங்கள்.
அன்பான பார்வையாளர்களே, எனது வீடியோ பிடித்திருந்தால் சூப்பர் சாட் பட்டனை அழுத்தி உங்கள் ஆதரவை தெரிவிங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் எனக்கு புதிய வீடியோக்களை உருவாக்க உற்சாகம் தருகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். முடிந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், உதவி பண்ணுங்கள் நண்பர்களே. பாய். நாளை ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.